क्या समझ है? बोलोगे कि लगाऊं? बोलना नहीं तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूँ। ए तू का, सुनना, कानून मत बताना मेरे को। ये कानून के जानकार बड़े बैठे, एकदम बड़े कानून।
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கேரளாவை சேர்ந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் மதமாற்றம் செய்தார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட செய்தி தற்பொழுது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Assisi Sister of Mary Immaculate அமைப்பை சேர்ந்த ரெண்டு கன்னியாஸ்திரிகள் பிரித்தி மேரி மற்றும் வந்தனா பிரான்சிஸ் அவர்கள் ஆந்திராவில் தாங்கள் பணியாற்றும் கான்வென்ட்டிற்கு உதவி வேலைக்காக சில நபர்களை அவர்களின் பெற்றோர்களின் அனுமதியோடு அழைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் துர்க் ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து டிடிஆர் ஒருவர் இந்த வேலைக்காக வந்த நபர்களிடம் டிக்கெட் எங்கே என்று கேட்டார். அவர்களோ அந்த கன்னியாஸ்திரி அவர்களிடம் இருக்கிறது என்று கூறவே உடனே அந்த டிடிஆர் அந்த பகுதியை சேர்ந்த பஜ்ரங்தள் அமைப்பை சேர்ந்த நபர்களிடம் இந்த செய்தியை கூறியுள்ளார். அங்கு வந்த பஜ்ரங்தள் அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த கன்னியாஸ்திரிகள் மதமாற்றம் செய்து இந்த நபர்களை கடத்தி செல்கின்றனர் என்ற பொய்யான குற்றச்சாட்டை கூறி புகார் தெரிவிக்கின்றனர். உடனே அங்கிருந்த ரயில்வே காவல்துறையினர் இந்த இரண்டு கன்னியாஸ்திரிகளை கைது செய்கின்றனர். அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை வைக்கப்படுகிறார்கள். எந்தவித நோக்கமில்லாமல் கன்னியாஸ்திரிகள் கைது செய்வது நியாயமல்ல. உதவி வேலைக்காக மாத்திரம் பெற்றோர் அனுமதியுடன் அழைத்து வரப்பட்டனர். அவர்களை மதமாற்றம் செய்து கடத்தி செல்கிறார்கள் என்று பொய் புகாரின் பேரில் சிறையில் அடைக்கப்பட்டதை குறித்து பல கண்டனம் எழுந்தவண்ணமாக உள்ளது. பல கிறிஸ்தவ அமைப்புகள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. நம் தேசத்தில் இதே போன்று தொடர்ந்து பல காரியங்கள் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. வீண்பழி சுமத்துதல், கைது செய்யப்படுதல், காயப்படுத்தப்படுதல் போன்ற காரியங்கள் நடைபெற்று கொண்டேதான் இருக்கிறது. இந்த அவல நிலை தொடரக்கூடாது. இரண்டு கன்னியாஸ்திரிகளும் சிறையிலிருந்து சீக்கிரம் வெளிவர வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். இதற்காய் நாம் கருத்தாய் ஜெபிப்பது நமக்கு கடமையாகிறது.
बोलना नहीं तो मुंह तोड़ दूंगी, मैं बता देती हूँ। ए तू का, सुनना, कानून मत बताना मेरे को। ये कानून के जानकार बड़े बैठे, एकदम बड़े कानून।
இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும்.